நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். DAY TO DAY YouTube channel மற்றும் DAY TO DAY Telegram channel நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நன்றி. என்னடா இது ரொம்ப நாள் வீடியோ போடல, திடீர்னு வீடியோ போட்டிருக்கானே, என்ன விஷயம் அப்படின்னு சில பேர் தோணும். ஏங்க வீடியோ போடல இவ்வளோ நாள் சில பேருக்கு டவுட் இருக்கும். நான் குரூப் லிங்க்கை தேடி தேடி பார்த்தா கிடைக்கல, அப்படியே ஒரு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் ஒரு விடை. தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வீடியோ போட்டுருந்தேன், இடையில கொஞ்சம் எனக்கு வேலை ப்ரெஷர் அதிகம்னால போட முடியாமல் போயிடுச்சு. போன மாதம் ஸ்டார்டிங்கில் போட்டிருப்பேன், ஒரு 10-15 நாள் தொடர்ந்து போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் என்னால் போட முடியல. என்ன ரீசன்னா வேலை பளு அதிகம். அது இல்லாமல் குரூப்பும் பார்க்கணும், குரூப்லேயும் ஒரு பெய்டு குரூப் இருக்காங்க, ஃப்ரீ குரூப் இருக்காங்க, இவங்களையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு சரி இதுக்கு மேலே மக்கள் வேணாம், இருக்கிறவங்கள பார்த்தாவே போதும்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். ஓகேங்களா? இதுதான் உண்மையான ரீசன், வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஏன்னா வீடியோ பண்ணோன்னா நம்ம வீடியோ இதுக்குன்னு டைம் ஒதுக்கணும், அதை எடிட் பண்ணணும், அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணணும், இவ்வளோ வேலை இருக்குங்க. அதனால் நான் குரூப்புனா அந்த மாதிரி இல்லை, நான் தோன்றதை டக்கு டக்குன்னு லைவ் போட்டு பேசுவேன், இல்லை டக்குன்னு கெஸ்ஸிங் போடுவேன், ஏதாவது சொல்லணும்னா டக்குன்னு சொல்லிடுவேன் குரூப்பில். அதுதான் நான் என்ன சொன்னேன்னா குரூப்புக்கு வாங்க, குரூப்புக்கு வாங்க சொன்ன ரீசன். ஓகேங்களா? நீங்கள் பெய்டு குரூப்பாக தேவையில்லைங்க, ஃப்ரீ குரூப் வந்து கூட வர கெஸ்ஸிங்கை யூஸ் பண்ணி ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னது காரணம் இதுதான். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட ஒரு 800-900 பேர் இருக்கீங்க. கரெக்டாக? நீங்களே செக் பண்ணி பாருங்கள். ஆனால் அங்கே பெய்டு ஃப்ரீ குரூப்பை கூட பாருங்கள், அவ்வளோ பேர் இல்லை, ஒரு 200 பேர் தான் இருக்கீங்க. அதுக்காக தான் தேவை இருக்கிறவங்க வந்து அங்கே யூஸ் பண்ணிங்க. என்னை பொறுத்தவரை ஒரே கான்செப்ட் தான். என்னென்னா பசிக்கிறவன் தான் சாப்பிடுவான், கரெக்டுங்களா? பசிக்கிறவன் தான் சாப்பிடுவான். பசி இல்லாதவன் என்ன பண்ணுவான்? வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். அதான் கான்செப்ட். அதனால் பசி இருக்கிறவங்க வந்து வேணுன்றதை வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருங்க. அப்படின்னா சாப்பிட்டு போயிட்டே என்ன அர்த்தம்? உங்களுக்கு என்ன தேவையோ அது அங்கே கிடைக்கும், அதை யூஸ் பண்ணி பணம் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் வந்து இருக்கிற மக்களை வின்னிங் வாங்க வச்சா போதும், புதுசாக யாரும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுது. வீடியோ எதுவும் போடாமல் நிப்பாட்ட காரணம் இதுதான். அப்புறம் எதுக்கு இப்போ திடீர்னு வீடியோ போட்டிருக்குன்னு கேட்பீங்க சில பேர், கரெக்டாக? அதுக்கும் நானே பதில் சொல்லிடுறேன். நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கு, இருந்தாலும் நான் ரொம்ப லென்த்தாக பேச விரும்பலை. இந்த ஆல் போர்டு ப்ளே பண்ணுறவங்க டெய்லி எனக்கு ஆல் போர்டில் ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா வந்தால் போதுங்க, ஒரு 2000 வந்தால் போதுங்க, நான் அந்த ஃபாலோ என்னால் பண்ண முடியாது, என்கிட்ட காசு இல்லை, நீங்கள் கொடுக்குற ஃபாலோ வருது இல்லைன்னு சொல்லலாம், ஆனால் என்னால் ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்க முடியாதுங்க அப்படின்றவங்க, அதாவது டெய்லி எனக்கு ஒரு 500 1000 வந்தால் போதுன்றவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி குரூப்பில் இது 1ஆம் தேதி சொல்லிட்டேன். பட் எனக்கு வீடியோ பண்ண டைம் இல்லாதனால இங்கே சொல்லலை. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன், நோட் பண்ணிங்க.
ஓகே, இந்த டியர் சார்ட் எடுத்துங்க எல்லோரும். நான் சொல்கிறேன், இப்போ நோட் பண்ணிங்க. நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சார்ட் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? டியரில் இந்த மாதம் ஆல் போர்டு டெய்லியும் 5 0 வந்துக்கிட்டே இருக்கும். தினமும் வரும். 5 இல்லை 0 இல்லை ரெண்டு சேர்ந்தும் வரும். இது இல்லாமல் ஆட்டமே வராது. அதுக்கு எக்ஸாம்பிள் நானே சொல்கிறேன் பாருங்கள். 1ஆந்தேதி பாருங்கள், 6 மணி ஷோவில் 0. ஓகேங்களா? 8 மணி ஷோவில் 5 5 55. ஓகேவா? அடுத்த நாள் பாருங்கள், 8 மணி ஷோவில் 0. அதுக்கு அடுத்த நாள் 3ஆந்தேதி பாருங்கள், 55 1 மணி ஷோவில். ஓகேவா? மறுபடியும் பாருங்கள், 8 மணி ஷோவில் 5. அதுக்கப்புறம் பாருங்கள், 4ஆந்தேதி பாருங்கள், 8 மணி ஷோவில் 5 ஏ போர்டில். 5ஆந்தேதி பாருங்கள், 6 மணி ஷோவில் சி போர்டில் 0. 6ஆந்தேதி பாருங்கள், 6 மணி ஷோவில் பி போர்டில் 5. திரும்பவும் 8 மணி ஷோவில் ஏ போர்டில் 0. அதுக்கடுத்து 7ஆந்தேதி பாருங்கள், ஏ போர்டில் 1 மணி ஷோவில் 5, 8 மணி ஷோலையும் சாரி 6 மணி ஷோலையும் 5, 8 மணி ஷோலையும் 5. 8ஆந்தேதி பாருங்கள், 1 மணி ஷோவில் பி போர்டில் 5, 6 மணி ஷோவில் பி போர்டு 0. திரும்பவும் 8 மணி ஷோவில் 0 5. இப்போ நேற்று பாருங்கள், சி போர்டில் 8 மணி ஷோவில் 5. ஓகேங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, சிம்பிள் கேம் இதுதான். இந்த மாதம் ஆல் போர்டு ப்ளே பண்ணுறதா இருந்தால் 5 0 வச்சு பணம் வாங்கிட்டு போயிட்டே இருங்க. எவன் கண்டிப்பாக கெஸிங் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது உங்களுக்கு. ஓகேங்களா? எனக்கு நம்பர் கொடுங்க, நம்பர் கொடுங்க, ஃபாலோ கொடுங்கன்னு கேட்கவே தேவையில்ல. டெய்லியும் 1000 2000 வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி. பணம் இருக்கிறவங்க 50 செட்டு 100 செட்டு வச்சு நீங்கள் வாங்குங்க. பணம் இல்லாதவங்க சிம்பிளாக ப்ளே பண்ணுறவங்க அழகாக 5 செட்டு 10 செட்டு வச்சு நீங்கள் வின்னிங் வாங்கிட்டு போயிட்டே இருங்க. ஓகேங்களா? இது வந்து ஆல் போர்டு இந்த மாதம் மெத்தேடு. இதை வச்சு பணம் பண்ணுறவங்க பண்ணுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு வேளை உங்களுக்கு குரூப்புக்கு வர விருப்பம் இருந்தால் வாங்க, இல்லைனா தேவையே இல்லை. இருக்கிற ஆட்களே எனக்கு போதும். ஆனால் நிறைய பேர் என்கிட்ட சில பேர் பர்சனலாக சொன்னது தான், இல்லைங்க இவர் நம்ம நம்பர் கேட்டாராங்க, யூடியூப்பில் போய் லிங்க்கு பார்த்துட்டாங்க, எக்ஸ்பைரி ஆயிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நான் மறுபடியும் உங்களுக்காக ஒரு லிங்க்கு கொடுக்குறேன். விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணி பணம் பண்ணுற வழியை பாருங்கள். அடுத்த ஒரு 3 நாளுக்குள்ளே வேறு வின்னிங் நம்பர் கொடுத்தாச்சு குரூப்பில். வின்னிங் நம்பர் என்ன, கன்ஃபார்மாக வருன்ற நம்பர் தான் வின்னிங் நம்பர். ஓகேங்களா? அது ஏன்பா நீ குரூப்பில் கொடுக்குற, நீயே பணம் பண்ணலாமேன்னு நிறைய பேர் டவுட் தோணும். என்னால் பணம் பண்ண முடியாது, எனக்கே 1008 பிரச்சனை இருக்குது, ஃபாலோ பண்ணுறதுங்கிறது பணம் கிடையாது. அதுக்கு தான் குரூப்பில் கொடுக்குறேன், இருக்கிறவங்க வச்சு பணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.